வணக்கம். இன்றைய செய்திகளோடு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியருக்கு நிகழ்ந்த வன்கொடுமைக்கு நீதி வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாட்டிலே இராணுவத்தினரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட இசைப்பிரியாவிற்கு நீதி வழங்க ஏன் அரசாங்கம் முன்வரவில்லை என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டிலே ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அதற்கு ஏன் இந்த அரசாங்கமும் நாட்டு மக்களும் நடவடிக்கை எடுப்பதற்கு கொந்தளிக்கவில்லை? இனவாதம் இல்லை என்று சொல்லும் இந்த அரசாங்கம் தான் மோசமான இனவாதிகள். கடந்த கால அரசாங்கங்கள் தங்களை இனவாதிகளாக அடையாளப்படுத்திக் கொண்டு தமது செயற்பாடுகளை முன்னெடுத்தார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் இனவாதம் இல்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் முழுக்க முழுக்க இனவாதத்தில் தான் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாவிற்கு இந்த நாட்டிலே நீதி தேவையில்லையா எனவும் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் மனைவியும் மகனும் அவர்களுக்கு சொந்தமான வீட்டிற்கு திரும்பிவிட்டதாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. தேசபந்து தென்னகோன் தொடர்பில் அரசாங்கம் வெளிப்படுத்திய கருத்துக்களை அடுத்து அவர்கள் தங்களது சொந்த வீடுகளுக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என்றால் இந்த வாரம் அவரது சொத்துக்கள் முடக்கப்படும் என்று அரசாங்க வட்டாரங்கள் எச்சரித்திருந்தன. இந்த முடிவின் காரணமாக தேசபந்து தென்னகோனின் மனைவியும் மகனும் அவர்களுக்கு சொந்தமான வீட்டிற்கு திரும்பிவிட்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் திரும்பி வந்ததை அறிந்ததும் வீட்டிற்கு சென்று மனைவியிடமும் வாக்குமூலம் பதிவு செய்ததாக போலீசார் கூறியுள்ளனர். எனினும் தேசபந்து தென்னகோன் இருக்குமிடம் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. இருப்பினும் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு பதினைந்து நாட்கள் கடந்துவிட்டன. அத்துடன் தேசபந்து தென்னகோனை கண்டவுடன் கைது செய்யுமாறு கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் மாத்தறை நீதிமன்றம் பகிரங்க பிடியாணை பிறப்பித்திருந்தது. எனினும் இன்று வரை அவர் தொடர்பான எந்த தகவலும் கிடைக்கவில்லை என போலீஸ் தரப்பு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது அதிகரித்துள்ள கொலை கலாச்சாரம் காரணமாக மக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயம் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் அக்மிபன பூச படுகொலை, தெல்தென மீககீல கொலை சம்பவம், அங்குனு கொலச Weliveriya துப்பாக்கி சூட்டு சம்பவம், மூதூர் இரட்டை கொலை சம்பவம் மற்றும் நேற்று இடம்பெற்ற அம்பலாங்கொடை படுகொலை, இன்று இடம்பெற்ற கொழும்பு கிராண்ட்பாஸ் இரட்டை கொலை என பல்வேறு குற்ற செயல்கள் பதிவாகியுள்ளன. உண்மையில் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து பாரியதொரு பிரச்சினை காணப்படுகின்றது. இந்த பாதுகாப்பு பிரச்சினை எமது நாட்டு மக்கள் மீது பெரும் தாக்கத்தை செலுத்துகின்றது. அத்துடன் இச்சம்பவங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுற்றுலாத்துறை மீதும் தாக்கத்தை செலுத்துகின்றது. எனவே நாட்டில் தற்போது அதிகரித்துள்ள கொலை கலாச்சாரத்தை இல்லாது செய்வதற்கு சட்டம் ஒழுங்குமுறை ஊடாக நிச்சயமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். அதேவேளை முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் நீதிமன்ற கொலை பிரதான சந்தேக நபரான இஷாரு செவ்வந்தி உள்ளிட்டவர்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்நிலையில் நாளுக்கு நாள் இடம்பெறுகின்ற இந்த மிலேச்சத்தனமான சம்பவங்கள், கொலை கலாச்சாரங்கள் என்பவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாதா? தீர்வுகள் இல்லையா? இவற்றுக்கு மத்தியில் எமது மக்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளார்கள். எனவே ஜனாதிபதி இது குறித்து கவனம் செலுத்தி தெளிவான தீர்வை வழங்கவும் அதனை நாட்டிற்கு முன்வைக்கவும் வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். நாரஹேன்பிட்டியில் வெளிநாட்டிற்கு அனுப்புவதாக வாக்குறுதியளித்த பதிமூன்று லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் மோசடி செய்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாரஹேன்பிட்டி போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த மூன்று முறைப்பாடுகள் தொடர்பில் போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதற்கமைய நேற்று மாலை நாரஹேன்பிட்டி போலீஸ் நிலையத்திற்கு வந்த சந்தேக நபரை கைது செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் வெள்ளவத்தையில் வசிக்கும் நாற்பத்தைந்து வயதுடைய பெண் என தெரிய வந்துள்ளது. பெண்ணிடம் மேலும் விசாரணை நடத்திய போது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வெளிநாட்டிற்கு அனுப்புவதாக வாக்குறுதியளித்து பணத்தை மோசடி செய்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கொழும்பு மோசடி விசாரணை பணியகம் வெள்ளவத்தை, வாதுவ, மீகஹத்த, ஹபராதுவ மற்றும் கிரியுல ஆகிய போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. கொழும்பு துறைமுக நகரத்திற்கு சென்று தற்போதைய அரசாங்கம் கட்டுமான பணியொன்றிற்கான அடிக்கல்லை நாட்டி வைத்ததன் மூலம் அவர்களது கொள்கையில் இருந்து மாறியுள்ளமை வெளிப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட விவாதம் இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற போது அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், சர்வதேச முதலீடுகளுக்கும் கொழும்பு துறைமுக நகரத்திற்கும் இடையே சிறந்த வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இன்று இலங்கையின் சுற்றுலாத்துறையில் மறுமலர்ச்சி காணப்படுகிறது. இதனை எதிர்காலத்திலும் சிறந்த முறையில் கொண்டு செல்ல வேண்டுமென்றால் சிறந்த திட்டங்களை வகுக்க வேண்டும். கட்டுநாயக்க விமான நிலைய அபிவிருத்தியின் இரண்டாவது கட்டம் தொடர்பில் நல்லாட்சி கால பகுதியில் ஊழல்கள் பற்றிய விசாரணைகள் இடம்பெற்றன. தற்போதைய அரசாங்கமும் அது தொடர்பில் குற்றங்களை எழுப்பியிருந்தன. ஆனாலும் பத்து பதினைந்து வருடங்கள் கடந்தாலும் ஆமை வேகத்திலேனும் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது.
நூறு மில்லியன் பயணிகளுக்கு சேவை வழங்கும் இடமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தை மாற்றியமைக்க வேண்டும். இது சுற்றுலா பயணிகளை இருபது சதவீதம் முன்னேற்றுகின்ற முறையாக காணப்படுகின்றது. இருபது சதவீதத்திற்கும் அதிகமான வருவாய் தரக்கூடிய வகையில் சுற்றுலாத்துறையை மாற்ற வேண்டும் என்றால் ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான பயணிகள் சேவையை முன்னெடுக்க வேண்டும். கட்டுநாயக்காவின் இரண்டாம் கட்டம் வந்தாலும் மாத்தளை, யாழ்ப்பாணம் போன்ற விமான நிலையங்களுக்கு பயணிகள் சேவையை மையப்படுத்தினால் பயணிகள் சேவை மூலம் வருவாயை அதிகரித்துக் கொள்ளலாம். இதன் மூலம் நாட்டின் விமான நிலையங்களை சாதாரணமாக எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான பயணிகள் சேவையை வழங்குகின்ற இடமாக மாற்றியமைக்கலாம் என தெரிவித்தார். கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பளை கருந்தாய் பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று நள்ளிரவு பதினொன்று ஐம்பது மணியளவில் யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த பார ஊர்தியும் கிளிநொச்சி பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளும் ஒன்றுடன் ஒன்று நேருக்கு நேர் மோதியதன் காரணமாக சம்பவித்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் இச்சம்பவத்துடன் தொடர்புடைய பார ஊர்தியின் சாரதி பளை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பளை வடக்கு கொடிகாமத்தை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய மகேந்திரன் நிஷாந்தன் என்னும் இளைஞனே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைகளின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.